Hi friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ராகி மாவு இருந்துச்சுன்னா டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் ஈஸியான murukku ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. வீட்டில் ஸ்நாக்ஸ் இல்லாத டைமில் இந்த ரெசிபியை செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்குங்க, செய்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். இப்போ வாங்க நம்ம இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் எல்லாருக்கிட்டேயும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ இதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்து இதை வந்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இது கூடவே 1 கப் அளவுக்கு ராகி மாவு, அரை கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள் சேர்த்துக்கோங்க. வெள்ளை எள் இல்லைன்னா கருப்பு எள் கூட சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. அப்படி உங்ககிட்ட இல்லாத பட்சத்தில் நெய் இல்லைன்னா எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வெண்ணெய் சேர்த்து செய்யும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப இலக்கமாகவும் பிசைஞ்சிடாதீங்க. ரொம்ப இலக்கமாக பிசைஞ்சிங்கன்னா முறுக்கு வந்து அதிகமாக எண்ணெய் குடிச்சிரும். இப்போ பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், ரொம்ப இலக்கமாகவும் இல்லை, ரொம்ப ஹார்டாகவும் இல்லை. இப்போ வந்து நம்ம வந்து முறுக்கு அச்சு எடுத்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி ஸ்டார் அச்சு எடுக்கிறேன். உங்களுக்கு எந்த அச்சு வேணுமோ நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் எண்ணெய் தடவி எடுத்துக்கலாம், சுற்றி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ உங்களுக்கு தேவையான அளவுக்கு மாவு வந்து நம்ம முறுக்கச்சில் சேர்த்துட்டு நம்ம வந்து டைரெக்டாக அப்படியே வந்து எண்ணெயில் பிழிஞ்சு விட்டுறலாங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா இந்த அளவுக்கு காஞ்சிருக்கணும். டைரெக்டாக நீங்கள் பிழிஞ்சு விடும்போது கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக பிழிஞ்சு விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து திருப்பி விட்டுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நம்ம முறுக்கு வந்து கரைஞ்சி போயிடும். லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நம்மளுக்கு உள்ளே வந்து வேகாத மாதிரி இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. நம்ம டேஸ்டியான முறுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.